இந்த வழக்கு தொடர்பா தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வரும். இது எதையுமே காதுல வாங்கிக்கல உச்சநீதிமன்றம். அதிரடியா இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணமா இருந்த நடிகர் விஜயை வீட்டை விட்டு வெளியிலேயே வர வைக்காம பாதுகாக்கணும். இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக ஒரு விவரத்துக்காக இந்த விஷயத்தை நம்ம வந்து கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது இதற்கு மேல்தான் இருக்கு. நடிகர் விஜயினுடைய குடுமி, தாவேக்காவுடைய குடுமி மொத்தமும் பாரதிய ஜனதா கையில போய் சிக்கிக்கிச்சு. இனிமே பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதோ அதை தான் நடிகர் விஜய் செய்தாக வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்கு மாட்டிக்கொண்டார். விஜயினுடைய பொதுக்கூட்டத்துல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததுக்கு தவெக தரப்புலையோ தாவேக்கானுடைய நிர்வாகிகளோ அல்லது நடிகர் விஜயோ எந்த கருத்துமே சொல்லவில்லை. ஆனா அவருக்கு பதிலாக அவருடைய வாயாக அவருடைய வக்கீலாக நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, அண்ணாமலை பேசுறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறாங்க, எடப்பாடி பழனிசாமி பேசுறார்.